பூமியின் குடியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளை மேலும் ஒரு கண்ணியை போல வருமாம். அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் நீங்க ஒன்றே ஒன்றே செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. உங்க மத்தியில ஒரு சாட்சியாக நிற்கும்படியாக நிற்கிறோம் என்றால் என்னுடைய பலத்தினால் அல்லையோ, பலத்தினால் அல்ல, என்னுடைய முயற்சினால் அல்ல, என்னுடைய சாமர்த்தியத்தினால் அல்ல, தேவனுடைய சுத்த கிருபை. ஹல்லேலூயா. இந்த கிருபை நிற்கிறோம் என்றால் எங்க சபையின் பிள்ளைகளுடைய ஜெபம், எங்களுடைய ஜெபத்தினால என்ன செய்யறோம்? நாங்கள் நிற்கிறோம். இன்னைக்கு எல்லாம் நம்ம கிராமத்துல ஜனங்கள்லாம் பார்த்துருப்பாங்க, நாங்கள் பிள்ளைகளை தான் கூப்பிட்டு போவோம். ஹல்லேலூயா. பாருங்க, ஒவ்வொரு பிள்ளை மேல ஒரு கண்ணி வருமா. அப்ப நானும் என் சபை மக்களும் இங்க நாம் ஒன்று கூடி தேவனை மகிமைப்படுத்துறோம் என்றால் எல்லா கண்ணிக்கும் தப்பி வைக்கும்படியாக தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய ஆயுதம் ஜெபம். ஹல்லேலூயா. ஒரு மாதத்துக்கு முன்பாக இந்த கூட்டத்துக்காக நாங்கள் சபை மக்களாக எங்கள் ஜெப ஜெப விண்ணப்பத்திலையும் ஜெபிக்கிற ஒரு நாள்லையும் சிறு பிள்ளைகளுடைய ஆராதனையும் நாங்கள் என்ன செய்யறோம், இந்த கன்வென்ஷன் கூட்டங்களுக்காக ஜெபித்தோம். நான் எங்கள் சபை மக்கள்கிட்ட சொல்லுவேன், நாங்கள் நல்ல முறையில் நிற்கணும் என்றால் உங்க முழங்கால் தேயணும். ஹல்லேலூயா. எங்க முகம் பிரகாசமா இருக்கணும் என்றால் எங்களுடைய முகம் முழங்கால் தேயப்படணும். அப்பதான் எங்க முகம் பிரகாசமா இருக்கும். இப்ப நாங்க சமூகத்தில் நிற்கணும் என்றால் எங்க முழங்கால் தேயப்பட்டதுனால உங்க சமூகத்தில் சாட்சியா நிற்கிறேன். ஹல்லேலூயா. முதலாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பரிசுத்தமான இந்த மாத வேளையிலும் ஆண்டவரை துதிக்கும்படியாக ஆராதிக்கும்படியாக தேவனோட சுகத்தின் பலத்தை ஜீவனை தந்ததுக்காக ஆண்டவர் மகிமைப்படுத்துகிறேன். இந்த பதினேழாவது ஆண்டின் கன்வென்ஷன் கூட்டங்களை ஒழுங்குபடுத்தும்படியாக நடத்தும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். இன்னும் நம்ம மத்தியில முதலாவது ஐயாவை செய்தி கொடுக்கும்படியாக நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். ஐயா என்ன செஞ்சாங்க, தட்டாம நான் கண்டிப்பா உங்க கிராமத்துக்கு வருவேன்னு சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு நம்ம மத்தியில் வந்திருக்கிற ஸ்டீபன்ராஜ் ஐயா அவர்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யார் உற்சாகமாக உங்களை கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம். அடுத்தபடியாக அவங்க கூட வந்திருக்கிற குழு, பாடல் குழு, ஆராதனை குழு, உங்க எல்லாரும் அவங்க கூட வந்ததுக்காக அவர்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை ஒவ்வொரு பிள்ளையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவன் உங்களையும் ஊழியத்தை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்தபடியாக இது நான் மட்டும் இதை செய்ய முடியாது, எங்க சபை மக்களுடைய முயற்சி. எங்க சிறு பிள்ளைகள் பாருங்க, இங்க அறுபது பிள்ளைகள் இருக்கிறாங்க. சிறு பிள்ளைகள் எப்ப பார்த்தாலும் என் பின்னாலேயே இருப்பாங்க. முயற்சி இல்லை, அவங்க என்ன ஒரு துணை. அந்த பிள்ளைகள் எனக்கு ஒரு துணை இருந்ததுனால இவ்வளவு காரியங்கள் செய்ய முடிந்தது. எங்கள் சபையின் தாய்மார்களும் மூப்பர்களும் யாவரும் ஒத்துழைத்து கொடுத்து இந்த பதினேழாவது ஆண்டின் கன்வென்ஷன் நடத்தும்படியாக தேவன் கிருபை செய்ததற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எங்கள் சபையின் பிள்ளைகளையும் எங்கள் கிராமத்திற்கு ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அவங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக நம்மத்தில் நமக்கு இந்த இந்த லைட்டிங் பண்ணி கொடுத்த நம்முடைய பிரதர் காப்ரியல் அவர்களுக்காகவும் சபையின் சார்பாக நன்றி செலுத்துகிறேன். நேற்று தினத்தில் நமக்கு சிறப்பான உணவு தயாரித்து கொடுத்த நம்முடைய ஜெபசீலன் என்ற சேச்சி அவர்கள் நமக்கு அருமையாக ஒரு பிரியாணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு சபையின் சார்பாக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள்லையும் நமக்கு அருமையான ஒரு உணவு தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க இயேசுபாதம் பிரதர் அவர்களுக்காகவும் சபையின் சார்பாக நன்றி செலுத்துகிறேன். அடுத்தபடியாக நமக்கு வாகனம் வண்டி ஆளுக்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.